பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். இன்றைக்கி ரொம்ப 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 விசேஷமான நாள். இன்றைக்கி அற்புதமான பிரதோஷம். இந்த பிரதோஷ நாளில் உங்கள் எல்லாருக்கும் ஒரு பதிவு விடணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது நான் இப்போ வந்து ராஜஸ்தானில் இருக்கேன். ராஜஸ்தானில் இருந்தாலும் எனக்கு மக்களுடைய நினைப்பும் நீங்கள் தான் என்னுடைய உலகமாக நான் நீக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் உங்களுக்கு இந்த பதிவை முக்கியமாக எல்லாருக்கும் தெரிவிக்க விரும்புகிறேன். எல்லாரும் வந்து குலதெய்வம் இருக்குது, எல்லாருக்கும் குலதெய்வம் இருக்குது. அதே சமயத்தில் குலதெய்வம் சில பேருக்கு தெரியாமையே இருக்கிறவங்க இருக்காங்க. எப்படின்னா கஷ்டங்களும் வறுமைகளும் இருக்கும்போதும் அவங்களுக்கு வந்து தன்னுடைய குலதெய்வத்தை தேட மறந்து மறந்து போய் போய் அவங்க சங்கதிகளுக்கும் குலதெய்வம் சொல்ல முடியாதபடி இருக்காங்க சில பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஆளுகளுக்கு குலதெய்வம் எப்படி நம்ம நம்ம அந்த மாதிரி குழந்தைகளுக்கு அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு எப்படி நம்ம குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிவிய இது சொல்கிறேங்க. நல்லா முக்கியமாக கேளுங்க. முப்பத்தி மூணு தேவகோடிகள் இருக்காங்க, தெய்வங்கள், குலதெய்வங்கள். இப்போ முப்பத்தி மூணு கோடி கோடான கோடி முப்பத்தி மூணு கோடிகள் குலதெய்வங்களில் நம்ம எந்த குலதெய்வத்தை நம்ம குலதெய்வம் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம சொல்கிறத நல்லா கேளுங்க. நம்ம பிறவியும் ஒரு குடும்பத்திலேருந்து நம்ம உயிர் பிரிந்ததும் நம்ம நம்ம காலங்கள் வந்து கடமைகள் முடிஞ்சு ஒரு கவர்மெண்ட் உத்தியம் பார்த்துட்டு எப்படி வந்து நம்மளை வந்து அங்கேருந்து உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டு கொடுத்து அனுப்புகிறாங்களோ அதே மாதிரி நமக்கு ஒரு குடும்பத்தில் இருந்து நம்ம உயிர் பிரிந்ததும் நமக்கு அந்த குடும்பத்தில் இருந்து தொடுதல்களும் உறவுகளும் வந்து விட்டு போகுது. நம்ம ஆன்மா என்னவா இருக்குது ஏது இருக்குங்கிறது அந்த உறவுகள் வந்து விரும்பி இருக்கு. அந்த அந்த விரும்பி அவங்களுடைய சொத்து பத்து தேடி வைத்திருந்தாலோ அன்புக்கு தேடி இருந்தாங்களோ பல மாற்றங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த ஆன்மாக்களுடைய வரவேற்பு இருக்கும். ஆனால் மற்றபடி அந்த ஆன்மாக்களை இந்த குழந்தை அந்த உறவினர்கள் முடிந்ததும் ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறையில் எப்படி நம்ம பூட்டன்களை மறக்கிறோமோ அது மாதிரி நம்ம உறவுகள் நம்மளை மறந்துடுவாங்க. இதுதான் உண்மையான விஷயம். ஆனால் இந்த கலிகாலத்துலேயும் இந்த நிகழ்காலத்துலேயும் நம்ம பிறந்த இந்த பூமியில் நம்ம வாழும் காலம் வரையும் நம்ம நாமவே வாழ வேணும், நம்ம பிறரை வாழ வைக்க வேணும், நாம் ஆலமரமாக இருக்க வேணும் அப்படின்னா நம்ம குல தெய்வத்தை நாம் தெரிந்து கொள்ள வேணும். பொதுவில் நம்ம ஸ்கூ நம்ம ஹாஸ்பிட்டலெல்லாம் குழந்தைங்க குழந்தை பிறந்ததும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த குழந்தைய எடுத்துகிட்டு வேறு ஊருக்கு போவாங்க. அந்த வேறு ஊருக்கு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லும்போது அந்த பிறந்த இடத்துடைய மண் கொஞ்சம் எடுத்துக்குவாங்க. எடுத்துட்டு அதோட ஒரு ஏதாவது லோகம், அதாவது இரும்பு செம்பு, வெள்ளி இப்படி அவங்களுக்கு இப்போ அவங்களுக்கு இது உள்ளதாக எடுத்துக்குவாங்க. அப்படி எடுத்துகிட்டு போய் அந்த இதை வந்து தொட்டிக்கு அடியில் வச்சுருப்பாங்கல்ல, இல்லை தொட்டியில் கட்டியிருப்பாங்க. ஏன் கட்டியிருக்காங்க அப்படின்னா, அந்த பிறந்த இடத்த மண்ணை எடுத்துகிட்டு போகலன்னா அந்த குழந்தைக்கு முடியாமல் போயிடும். அந்த குழந்தைக்கு திடுக்கு திடுக்கு தண்ணி ஊற்றுற வரைக்கும் அது வேணும் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த மண்ணை தூக்கி நம்ம போட்டுருவாங்க. ஆனால் இந்த மண் வந்து நமக்கு இப்போ விவரம் தெரிஞ்ச காலத்தில் அந்த மண் வேணும்னா நம்ம கண்டிப்பாக அது கிடைக்காது. அதுதான் உண்மையான குலதெய்வம். பிறந்த இடத்துல கிடைக்கக்கூடிய அந்த மண் எடுக்கிறோம் இல்லையா, அந்த மண் பிடி தான், அந்த மண் பிடி தான் குலதெய்வமானது. ஆனால் வந்து அதை இப்போ தேடுங்கன்னா கிடைக்காது. ஆனால் எல்லாருக்குமே ஒன்று தெரியும், நான் இந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்தேன், இந்த ஊரில் பிறந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்க அம்மா சொல்லியிருப்பாங்க. அவங்க அம்மா, தாத்தா, பாட்டி, அப்பா இப்படி உறவினர்கள் நீங்கள் தான் பிறந்தேன்ட்டு வளர்ந்ததுக்கப்புறம் சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த இந்த சமீப காலத்தில் எந்த இடத்துல நம்ம பிறந்தோம்னு சொல்லியிருக்காங்களோ அந்த இடத்துல போய் நீங்கள் மண் எடுக்கணும். அந்த இடத்துல மண்ணை எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு மஞ்சள் துணி விரித்து அந்த மஞ்சள் துணியில் வச்சு அதுக்கு மேலே சிகப்பு துணி விரித்து அந்த சிகப்பு துணியை கட்டி அந்த சிகப்பு துணியை கட்டிட்டு அந்த க இதை கொண்டு போய் எள் நெல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, நெல்லை அதை நெல் வாங்கி அதை வச்சு நெல்லுக்குள்ளே அதை வச்சு அதுக்குள்ளே தங்கம், வெள்ளி, செம்பு இந்த லோகங்களையும் வச்சு நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே அது வந்து கனவு மூலியமாக அது உங்களுக்கு காட்சி தரும். அது மாத்திரம் இல்லை, யாராவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்களும் உங்களுடைய செயல்பாடுகளும் செயல்களும் மாற்றங்கள் அடையும், நிறைய மாற்றங்கள் அடையும். அதை வச்சே நீங்கள் வந்து கண்டுபிடிக்கலாம். அதனால் இந்த பிரதோஷ நேரங்களில் ரொம்ப அற்புதமான நாள்களில் இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு பதிவிடணும் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்றேன். குலதெய்வம் இல்லைன்னு தடுமாறுறவங்க இது ரொம்ப அவசியம். அதே மாதிரி பெண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் பிறக்கிறவங்களுக்கு, அதாவது பெண்கள் ஆட்சி நடக்கும் அவங்க வீட்டில், ஆண்கள் ஆட்சி அவ்வளோவா இருக்காது. தண்ணி அடிச்சிட்டு இருப்பாங்க, இல்லை விட்டுட்டு போயிடுவாங்க, இல்லை கணவர் வந்து பிரிஞ்சிருப்பாங்க, இல்லை கணவர் வேற ஒரு கூட இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க குடும்பத்தில் கண்டிப்பாக எழுபது பர்சன்ட் பெண் தெய்வம் தான். அந்த பெண் தெய்வம் இருக்கும்போது அவங்கள அவங்களுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வணங்கக்கூடியது என்ன, நீங்கள் வந்து அம்பாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தி திருச்செந்தூர் போயிட்டு திருச்செந்தூரில் போய் குளிச்சுட்டு திருச்செந்தூரில் கொஞ்சம் மண் எடுத்து அங்கேருந்து கன்னியாகுமரி போய் கன்னியாகுமரி தாயை வணங்கி அவளுடைய முக்க முக்கடல் ஒன்று சேரக்கூடிய இடத்துல குளித்து அதில் வந்து சகல பாப்ப விநாசகம் சொல்லி அதிலிருந்து மண் எடுக்கணும். மண் எடுத்து இந்த மண்ணையும் கொண்டு வந்து இந்த மூணு மூணு மண்ணாக கொண்டு வந்து நீங்கள் இந்த மூணு மண்ணையும் ஒன்று சேர்த்து நீங்கள் கும்பிட்டீங்கன்னா வேலை இல்லாதவங்களுக்கு, அப்புறம் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்க, குடும்ப குழப்பத்தில் இருக்கிறவங்க, தொழில் இல்லாமல் இருக்கிறவங்க, கடன் தொல்லையில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து தன்னை காப்பாற்றக்கூடிய வல்லமை உடையதாகும். இது ஒரு முக்கியமான ஒரு ரகசியம் சொல்லக்கூடியது. இதை நீங்கள் கொஞ்சம் இது வந்து காசு செலவு எதுவும் கிடையாது, செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப அற்புதம். அதும்போது வரும்போது இந்த வரப்போது மூணாம் தேதி ரொம்ப ரொம்ப அவசியமானது அமாவாசை. அந்த அமாவாசையை தயவு செய்து மறந்துடாதீங்க. இருக்கப்பட்டவங்க கண்டிப்பாக அவங்கவுங்க பேரில் உள்ள பேருக்கு வந்து அவங்களுக்கு தோஷமுள்ள ஜாதகமாக இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க கண்டிப்பாக ஹோமம் வளர்க்கணும். ஹோமம் வளர்த்து அவங்களுக்கு வந்து பித்ரு தோஷ நிவர்த்தி பண்ணணும். தோஷ நிவர்த்தி பண்ணுறா ரொம்ப ரொம்ப நல்லது. எங்கே அவங்கவுங்க எங்கேயாவது நீங்கள் பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணி பண்ணுங்க. அதுவும் முடியாதவங்க கீழே தொடர்பு கொள்ளுங்க. நான் அதுக்கு என்ன வழிங்கிறத நான் சொல்கிறேன். ஹரஹர மகாதேவி, ஜெய் ஸ்ரீராம், வாழ்க வளமுடன். அம்மாவை தொடர்பு கொள்ள முடியலன்னு சொல்லி ரொம்ப பேர் வருத்தப்படுறீங்க. அம்மா மகா சிவராத்திரிக்கு தான் தொடர்பு கொள்ள முடியும்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக அன்றைக்கி தான் தொடர்பு கொள்ள முடியும். நான் வந்து அங்கங்கே வந்து யாத்திரையில் இருக்கனால அதுக்கிடையில் என்னை தொடர்பு கொள்ளணும் பேசணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் பேசி மெசேஜ் அனுப்புங்க. கொஞ்சம் லேட்டானாலும் எல்லாருக்கும் நான் கண்டிப்பாக ரிப்ளை தரேன். தொடர்பு கொள்ளவும் முடியும். என்ன நான் உங்களுக்காக தானே வாழ்கிறேன், உங்களுக்காக தான் என்னுடைய ஜீவன் கடைசி வரை இருக்கணும்னு நான் பிரார்த்தனை வச்சுருக்கேன். சரியா? இப்போ நம்பரை நீங்கள் கண்டிப்பாக இதை நோட் பண்ணிக்கிறங்க. Six three eight three five five three seven five two இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, கால் பண்ணுங்கள். மற்ற ரெண்டு நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், புக் பண்ணிக்கிறலாம். சரியாம்மா? வாழ்க வளமுடன். ஹரஹர மகாதேவ்.